வணக்கம் நண்பர்களே, welcome back to new video. நம்ம தோனி ஃபேன்ஸுக்கு ஒரு செம ஹாப்பியான நியூஸ் கிடைச்சிருக்குங்க. ஆமா, மீண்டும் நம்ம தலை தோனியை ப்ளூ ஜெர்சியில பார்க்க போறோம். அது எப்ப எந்த ரோல்ல அப்படிங்கிறத இந்த வீடியோல டீட்டெயிலா பார்ப்போம் வாங்க. எஸ், அபிஷியலா கிடைச்சிருக்குங்க இந்த ஒரு நியூஸ். ஆமாங்க, நம்ம BCCI அடுத்த வருஷம் நடக்க போற T20 world கப்புக்காக ஒரு ஸ்ட்ராங் டீமை ரெடி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த டீமுக்கு வழக்கம் போல கோச்சு கம்பீர் தான், கேப்டன் சூரியகுமார் யாதவ் தான், அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஆனா இங்க முக்கியமான மேட்ரு என்னன்னா, நம்ம தலை தோனிய மென்டரை நியமிக்க BCCI முடிவு பண்ணியிருக்காங்க. இது தோனிக்கு தெரியுமான்னு கேட்டீங்கன்னா எஸ் தெரியும், அவருக்கும் நியூஸ் போயிருக்கு. தோனியோட பதில்காண்டி தான் நம்ம BCCIயும் கண்டிப்பா வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஓகே, இப்ப இந்த Mentor அப்படின்னா என்னங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் சொல்லிக்கிறேன். தோனிக்கு இது ஃபர்ஸ்ட் டைம் கிடையாதுங்க இந்தியன் டீமுக்கு மென்டரா. அப்படியே 4 வருஷம் பின்னாடி போனீங்கன்னா 2021 அந்த வருஷத்துல நடந்த T20 world கப்புக்கு நம்ம தோனி தான் இந்தியாவுக்கு மென்டரா இருந்தாரு. இந்த ஒரு விஷயம் ஏற்கனவே நம்ம கிரிக்கெட் ஃபேன்ஸுக்கு தெரிஞ்சிருக்கும். சரி, இப்ப மென்டர்னா என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் Mentor அப்படின்னா தமிழ்ல ஆலோசகர் அப்படின்னு அர்த்தம். சரிப்பா, டீம்ல அவருக்கு என்ன மாதிரி ரோல் இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, யார் யாரை விளையாட வைக்கலாம், இந்த பிச்சுக்கு பவுலர்ஸ் இத்தனை பேர் தேவை, இல்ல ஸ்பின் பவுலர்ஸ் இத்தனை பேர் இறக்கலாம், ஃபாஸ்ட் பவுலர்ஸை இந்த பிச்சில் ஆட வைக்கலாம், இந்த கிரவுண்டுக்கு இல்ல இந்த இவர் இறங்கினா நல்லா விளையாடுவாரு அப்படிங்கிற எல்லாத்தையும் ஒரு மென்டரால முடிவு பண்ண முடியும். இதையும் தாண்டி நம்ம தலையை பத்தி சொல்லவா வேணும், எக்ஸ்பீரியன்ஸான ஆளு. அவர் பேட்டிங் டிப்ஸ் கொடுப்பாரு, பவுலிங்கும் கொடுப்பாரு, அதையும் தாண்டி மெயினா விக்கெட் கீப்பிங்க்கு கொடுப்பாரு. ஸோ இதுக்காகவே நம்ம தலை தோனியை BCCI approach பண்ணியிருக்காங்க. இதுக்கெல்லாம் நம்ம தோனி ஓகே சொல்லுவாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா 100% எஸ், தோனி அக்செப்ட் பண்ணுவாரு. ஆனா அங்கேயும் ஒரு சின்ன பிரச்சனை இருக்கு. என்னன்னா, நம்ம இந்தியா டீமோட கோச் கம்பீர் தான். உங்களுக்கே தெரியும், நம்ம கம்பீருக்கும் தோனிக்கும் ஏழாம் பொருத்தமா இருக்கும். நம்ம தலையை கண்டாலே கம்பீருக்கு ஆகாது. கம்பீர் என்ன சொல்றாரு அப்படிங்கிற பொறுத்து தான் தோனியோட என்ட்ரி இருக்கும் டீம் இந்தியாக்குள்ள. ஏன்னா BCCI கண்டிப்பா கம்பீர்கிட்ட கேட்பாங்க, ஏன்னா அவர் தான் இந்தியன் டீமோட ஹெட் கோச்சே. அப்படிங்கிறப்ப இதுல முடிவு அவருக்கு இருக்கு. எனக்கு என்ன தோணுதுன்னா, நம்ம இந்தியாக்காண்டி தான் அவங்க பங்களிப்பை தர போறாங்க. அப்படிங்கிறப்ப கம்பீரும் இதுக்கு ஓகே சொல்லிடுவாருன்னு தான் நினைக்கிறேன். சரி, ஓகே நண்பா, இதுதான் இப்ப வந்த லேட்டஸ்ட் அப்டேடு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. தோனி வந்தா நல்லா இருக்குமா இல்லையா அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய் நண்பா.